Hi friends, today வீடியோவில் 2024 குரூப் 4ல் கேட்ட ஒரு சம் தான் பார்க்க போகிறோம். சம் பாருங்கள். 3 ஆண்கள் மற்றும் 4 பெண்கள் 7 நாட்களில் ரூபாய் 3780 சம்பாதிக்கின்றனர். 11 ஆண்கள் மற்றும் 13 பெண்கள் சேர்ந்து 8 நாட்களில் ரூபாய் 15,040 சம்பாதிக்கின்றனர் எனில் 7 ஆண்கள் மற்றும் 9 பெண்கள் சேர்ந்து எவ்வளவு நாளில் ரூபாய் 12,400 சம்பாதிப்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆணின் ஒரு நாள் வேலையை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம், ஒரு பெண்ணின் ஒரு நாள் வேலையை ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், 3 ஆண்கள் 4 பெண்கள் 7 நாட்கள் 3780 சம்பாதிக்கின்றனர். ஸோ நம்ம ஒரு நாளுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணோம்னா என்ன பண்ணுவோம், இந்த 3780 டிவைடட் பை 7 போட்டால் ஒரு நாளைக்கு அவங்களுக்கு எவ்வளோ சேலரி அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போயிடும். So 3x plus 4y equal to 3750 80 divided by 7. பாருங்க, 3x plus 4y equal to 3780 divided by 7. இதை நம்ம அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு 540 வரும். So 3x plus 4y equal to 540. Next one பாருங்க, 11 ஆண்கள் மற்றும் 13 பெண்கள் சேர்ந்து 8 நாட்களில் 15,040 சம்பாதிக்கின்றனர். அப்போ இதுக்கு ஈக்குவேஷன் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும், 11x plus 13y equal to 15,040 divided by 8 அப்படின்னு சொல்லி ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். இப்போ நம்ம இதை அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா 1880 கிடைக்குது. ஸோ நமக்கு first equation 3x plus 2y 3x plus 4y equal to 540, 11x plus 13y equal to 1880. இப்போ இது ரெண்டையும் நம்ம சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை 11ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம், செகண்ட் ஈக்குவேஷனை 3ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். இப்போ மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே 33x divided by 33xன்னு கிடைக்கும். ஸோ நம்ம சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காக கீழே உள்ள எல்லா சிம்பிளையும் நம்ம நெகட்டிவாக மாற்றிக்கிறோம். ஸோ 33x 33x cancel ஆகிரும். ரிமைனிங் நமக்கு 4y 13y இருக்கும். 4y வந்து 11ஆல் மல்டிப்ளை பண்ணோன்னா 44y கிடைக்குது. 13yவை வந்து 3ஆல் மல்டிப்ளை பண்ணோன்னா 39y. இங்கே வந்து நெகட்டிவ் சிம்பிள், ஸோ நெகட்டிவ். இங்கே என்ன பண்ணணும், அகைன் இங்கே வந்து 11ஆல் மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 5940 கிடைக்குது. கீழே நெகட்டிவ் சிம்பிள். 1880 வந்து 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணணும் 5640 அப்படின்னு நமக்கு கிடைக்குது. இப்போ இதிலிருந்து நம்ம ஃபர்தர் சிம்பிளிஃபை பண்ணோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா 44 minus 39 5yன்னு கிடைக்கும், equal to 5940 minus 5640 equal to 300 கிடைக்கும். ஸோ இதில் தான் நம்ம y find out பண்ணுறோம். So y equal to 300 divided by 5 equal to 16 கிடைக்குது. இந்த y equal to 60 நாம் ஈக்குவேஷன் 1ல் வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். So 3x plus 4 into 60 equal to 540 கிடைக்குது. இப்போ நமக்கு என்ன கிடைக்குன்னு பாருங்கள், 3x plus 240 equal to 540. So 3x equal to 540 minus 240. அப்போ 3x equal to 300 கிடைக்குது. நமக்கு x தான் தேவை. So x equal to 300 divided by 3. அப்போ x equal to 100. இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு? Y equal to 16 கிடச்சிருக்கு, x equal to 100 கிடச்சிருக்கு. இப்போ நம்ம அகைன் சம்மில் போய் நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்குறோம். பாருங்க, 7 ஆண்கள் மற்றும் 9 பெண்கள் சேர்ந்து எவ்வளவு நாளில் 12,400 சம்பாதிப்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதில் நம்ம எப்படி ஈக்குவேஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணோம்னா 7x plus 9y எத்தனை நாளுன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸோட வேல்யூ நமக்கு 100 தெரியும், ஒய்யோட வேல்யூ வந்து 60 தெரியும். ஸோ எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூவும் அந்த ஈக்குவேஷனில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 7x plus 9y equal to 7 into 100 plus 9 into 60. அப்போ நமக்கு 700 plus 540 கிடைக்குது. இப்போ நமக்கு ஆன்சர் பாருங்கள், 1240 அப்படின்னு கிடைக்குது. நமக்கு என்ன வேணும்? 7 ஆண் 9 பெண் சேர்ந்து எத்தனை நாளில் 12,400 சம்பாதிப்பாங்க? அப்போ நமக்கு ஒரு நாள் இது தெரிஞ்சு போச்சு. அப்போ 12,400 டிவைடட் பை 1240 நம்ம அடித்து கொடுத்தோம் அப்படின்னா 10 வரும். ஸோ 10 நாட்களில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க? சம்பாதிப்பாங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.